வணக்கம். செல்போன் கதிர்வீச்சின் அளவு எவ்வளவு? குழந்தைகள் அழுதால் பொம்மைகள் விளையாட தரும் வழக்கம் கடந்து இப்போது செல்போன்களை கொடுத்து குழந்தைகளை அமைதிப்படுத்தும் நிலை ஏற்பட்டுள்ளது. குழந்தைகளின் மண்டை ஓடு மிகவும் மெல்லியதாக இருப்பதால் செல்போன் கதிர்வீச்சு குழந்தைகளின் மூளையை பாதிக்கும் என்று ஒரு கருத்து உள்ளது. ஆனால் அவ்வாறு இருக்க வாய்ப்பு இல்லை என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். ஒவ்வொரு செல்போன் மாடலுக்கும் ஒரு குறிப்பிட்ட கதிர்வீச்சு அளவீடு இருக்கும். இந்தியாவில் அனுமதிக்கப்பட்ட உச்ச அளவு ஒன்று புள்ளி ஆறு என்பது ஆகும். பொதுவாக செல்போன் பேசும்பொழுது ஸ்பீக்கர் மோட் அல்லது ஹெட்போன் பயன்படுத்தலாம். இணைய விளையாட்டுகள் அல்லது வீடியோக்களை குறைந்த நேரத்திற்குள் பார்த்து விடுவதும் நல்லது. இரவில் தலைக்கு அருகில் போன் வைத்து தூங்க வேண்டாம். வைஃபை மற்றும் ப்ளூடூத் தேவையில்லாத போது அணைத்து வைப்பதும் நல்லது. இப்போது பல்வேறு நிறுவனங்கள் செல்போன்களை மிகுந்த கட்டுப்பாட்டு விதிமுறைகளின் அடிப்படையில் தயாரிப்பதாக இந்த துறையை சார்ந்தவர்கள் கூறுகின்றனர். இருந்தாலும் எச்சரிக்கையாக இருப்போம். நன்றி.